அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஜாஸ், இயற்கையின் ரசிகை. இன்னைக்கு நம்ம குளியல் பொடியை பத்தி பார்க்க போறோம். அதுல என்னென்ன பொருள் சேர்க்கிறோம், எப்படி தயாரிக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது துளசி, நம்ம துளசி இலையில சேர்த்துக்கலாம். இது மறிக்கொழுந்து, வாசனையா இருக்குல்ல? பாத்தீங்கன்னா ஆவாரம்பு. அடுத்து ரோஸ் பெட்டல்ஸ். இதுல இன்னும் ஒரு முக்கியமான பொருள் கூட இருக்குங்க. என்ன கல்லு கொண்டு அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் படிகார கல்லு. இதெல்லாம் சேர்த்துதான் நம்ம குளியல் பொடி ரெடி பண்றோம். இது குளிக்கும் போது தேய்ச்சி குளிக்கிற பவுடர் இல்லைங்க, நம்ம தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணி குளிக்கிற மாதிரியான ஒரு பொடி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த பொடி போட்டு நம்ம குளிக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். வாரத்துல ரெண்டு முறை நீங்க குளிச்சாலே போதுமா இருக்கும். வாரத்துல என்ன ரெண்டு முறை குளிக்க சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. இந்த பொடியை யூஸ் பண்றது ரெண்டு முறை யூஸ் பண்ணனா போதும்னு சொல்றேங்க. நம்ம இந்த குளியல் பொடி எப்படி வந்திருக்குன்னு, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நம்ம பார்ட் டூல பார்க்கலாம்.
இயற்கையோட இணைஞ்சிருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.